கோவில்பட்டியில் மற்றும் ஜீவ அனுகிரக பசுமை இயக்கம் சார்பில் நானூறு மரக்கன்றுகள் நடும் விழாவில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பங்கேற்று மரக்கன்றுகளை நடும் விழாவை துவங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஜீவ அனுகிரக பொதுநல அறக்கட்டளை மற்றும் ஜீவ அனுகிரக பசுமை இயக்கம் சார்பில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் இலக்கை நோக்கி மரக்கன்றுகள் நடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று கோவில்பட்டி சொர்ணமலையின் மீது அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சொர்ணமலை கதிரேசன் திருக்கோவில் வளாகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. கோவில்பட்டி சொர்ணமலையின் மீது அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சொர்ணமலை கதிரேசன் திருக்கோவில் ஜீவ அனுகிரக பொதுநல அறக்கட்டளை மற்றும் ஜீவ அனுகிரக பசுமை இயக்கம் நிறுவனர் ராஜேந்திரன் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து மரக்கன்றுகளை நடும் விழாவை தொடங்கி வைத்தார். சுமார் நானூறு மரக்கன்றுகள் நடப்பட்டது.
கரெக்டாக நட்டிடலாம். அதான் இந்த நீ வந்து தான் பண்ணணும். அவன் சேர் விட்டு விட்டு அறிவிச்சிடறான்டா. அதெல்லாம் ஏன்டா மூணு இடம் அறிவிக்கலாம், அதில் ரெண்டு அறிவிச்சிட்டான். மருதமுனை இன்னொன்று, இது ஒன்று இன்னும் போச்சு. என்ன என்ன இது ஒரு
இந்த ஏரியாவுக்கு வரும்போது இந்த ஜாமான்களை பூரா இதில் போட்டுக்கலாம். கீழே இருந்தே சமக்க வேண்டியது. இந்த கீழே முக்கிலேருந்து தான் சமந்து கொண்டு வரும்.
திருப்பி ஏதாவது சொன்னால் தான் நம்ம திருப்பி பேச முடியும்.
நீங்கள் எடுக்கிறது அவங்களுக்கு தெரியாது.
இயற்கை தானே அது.
அதான் இருப்பாங்க.
சாவி என்கிட்ட இருக்கு.